ஏட்டி மறைக்காதட்டி, போட்டி அங்க துற. முக்கியமான கிளைமேக்ஸ் வரும்போது தான் இவ மறைச்சிட்டு இருப்பா. போட்டி அங்க துற. ஆமா, முக்கியமான கிளைமேக்ஸ். உனக்கு டர்ன் முடிஞ்சாச்சு. உனக்கு 2 மணி நேரம் தானடி உண்டு. பாரு, 10 நிமிஷம் கூடவே ஆயாச்சு. ரிமோட்டை தாட்டி. ஏட்டி சாமி சாமி, ஒரு 5 நிமிஷம் டி, இன்னும் முடிஞ்சிரும். இப்போ அவ செத்து போயிருவாட்டி, முடிஞ்சிரும் டி, கொஞ்சம் இருடி. செத்து போயிருவாளா? என்னது செத்து போயிருவா? அவ சாவ கிடப்பா, ஹீரோ வந்து காப்பாத்திருவாருன்னு சொல்ல வந்தேன். ஒரு 5 நிமிஷம் பொறு அம்மா தாயே. ரிமோட்டை தந்துரு, எனக்கு கோபத்தை கிளப்பாத. உனக்கு நேரம் முடிஞ்சாச்சுன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ இது என் டர்ன். ஏட்டி ஒரு 5 நிமிஷம் பொறு. நாளைக்கு என் டைமையும் சேர்த்து நீ எடுத்துக்க. என் டைமையும் சேர்த்து நீயே எடுத்துக்கம்மா தாயே. ஒன்றும் தேவை கிடையாது எனக்கு. எனக்கு நேரம் இருந்தாலே போதும். அப்படியா? ரிமோட்டை தர முடியாது டி. அப்படியா? நீ டிவி எப்படி பார்க்கான்னு பார்க்க. தெரியக்கூடாது, தெரியக்கூடாது, டிவி அவளுக்கு தெரியக்கூடாது, தெரியக்கூடாது, டிவி அவளுக்கு தெரியக்கூடாது, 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 தெரியவே கூடாது. மறைக்கணும், மறைக்கணும், மறைக்கணும். ரெட்டி தள்ளி போயிரு, சவுட்டி தள்ளி போடுவேன் தானே. எனக்கு ரிமோட்டை தா, எனக்கு வேணும்னா வேணும். அப்படியா? என்ன? எம்மா! ஆ, ஆ, முடிய விடுடி, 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 வலிக்கு விடி, வலிக்கு விடி, வலிக்கு விடி, விடுடி. ஒரு 5 நிமிஷம் உனக்கு பொறுக்க முடியாது. எம்மா, எம்மா, என்ன அடிச்சு கொல்லுகளே. கூப்பிடு, கூப்பிடு, நல்லா கூப்பிடு, வந்து விளக்கமாறு பூச தரட்டு. விடுடி, விடுடி, முடிய விடுடி, என்ன வலிக்குது, நல்லா வலிக்கு விடி.
ஏடி, என்ன உங்களுக்கு ஒரு நேரம் ஓயாத சண்டை, எல்லா நேரம் கண்ணை மூட விடுறியாட்டி?
எம்மா, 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 விட சொல்லுங்கம்மா, வலிக்குமா, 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 விட சொல்லுங்கம்மா.
அவளை விடுடி, அவளை விடுடி நீ.
எம்மா.
ஏடி, அவளை பந்துன்னு நினைச்சா இப்படி தூக்கி போடுதாட்டி. ஐயோ கடவுளே.
எம்மா.
ஏடி, அவளை வந்து தூக்கிட்டி வாட்டிங்க.
ஆமா, அவ பண்ண வேலைக்கு அவளை தூக்கணும், சவுட்டி தள்ளணும். இல்லாட்டி, இல்லாட்டி எலும்பு நல்லா பிடிச்சு தூக்குங்க. ஆமா, இந்த குண்டம்மை யாரால தூக்க முடியும்? எலும்புட்டி கையை தான் பிடிக்க முடியும். இந்த எருமை மாடு என் குறுக்கெலும்பே போச்சு. அப்ப வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கணும் நீ.
ரெண்டு பேரும் விளக்கமாறுல சாத்து வாங்க, அதான் அடங்குவிய. எதுக்குடி இப்ப மல்லு கட்டிட்டு திரியிறியா?
ஆ, அவளுக்கு டர்ன்ல ஒரு 10 நிமிஷம் எடுத்துட்டேன்னு சொல்லி ரிமோட்டுக்கு சண்டைக்கு வரா. ஏன் நாளைக்கு சேர்த்து கூட பாத்துக்கன்னு சொல்ல தானே செஞ்சேன். அதுக்கு ஒருத்திக்கு பொறுமை கிடையாதா? ஏதோ நம்ம டிவில வைக்கிறத ஒரு நேரமா பார்க்காதவ மாதிரியே நடிப்பா.
இந்த ரிமோட்டுக்கு தானடி சண்டை. இதை உடைச்சு போடுங்க, தள்ளு தள்ளுன்னு தள்ளி போடுங்க. என்ன பண்றியான்னு பாப்போம்.
ஏம்மா, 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 வேண்டாம்மா, உடைச்சிடாதீங்கம்மா. ஏம்மா, ஏம்மா, உடைச்சிடாதீங்கம்மா, ப்ளீஸ்மா. ஏம்மா, ஏன் தெரியுமா அவ இப்போ உடைக்காதீங்கன்னு சொல்லி அழது? அவளுக்கு தான் இருக்க முடியாது. ரிமோட் இல்லாம அவளுக்கு இருக்கவே முடியாது. ஒரு சேனல் பார்த்துட்டு இருப்பா, அங்க அட்வர்டைஸ்மெண்ட் போட்ட உடனே அடுத்த சேனல், அப்படி மாத்தி மாத்தி பார்த்துட்டே இருக்கணும். அவளுக்கு அதுல தானே டைம் பாஸ் ஆகுதே. ஆமா, இவ அப்படி பண்ணவே மாட்டா. ஆமா, நான் எப்ப பண்ணேன்? நான் அப்படி பண்ண மாட்டேனே. நான் என்ன கிட்ட பண்ணதை பார்த்தா நீ? இனி ரிமோட்டை தொட்டு பாருட்டி, அப்புறம் இருக்கு உனக்கு.
இனி ரெண்டு பேரும் ரிமோட்டை தொட்டு பாருங்கடி, அப்புறம் இருக்கு. தூக்கி மேல போட்டாதான் சரியாகும்.
எம்மா, ஏம்மா மேல தூக்கி போட்டியா? அதை இனி எடுக்கவே முடியாது. இனி அப்பா வந்தா மட்டும்தான் அதை எடுக்கவே முடியும். ஏம்மா நீங்க இப்படி மேல தூக்கி போட்டியா?
அப்பதான் உங்களுக்கு கொழுப்பெல்லாம் அடங்கும்.
நெட்டி சாமி, நீ கொஞ்சம் நெட்டையா தானட்டி இருக்கா. அந்த ரிமோட்டை கொஞ்சம் எடுப்பியாட்டி, ப்ளீஸ் டி. அம்மா கை காலை முறிச்சு போட்டுறேன்னு நினைச்சுக்காமா. நம்ம ஒளிச்சு வச்சு பார்த்துக்கிடலாம் டி. அங்க கிடக்குது அம்மைக்கு தெரியாதுல்லாட்டி, நம்ம அங்க கிடக்குனே சொல்லிக்கிடலாம் டி. அம்மா வரும்போது மட்டும் ரிமோட்டை நம்ம ஒளிச்சு வச்சுக்கிடலாம் டி, ப்ளீஸ் டி. அப்போ ஒழுங்கா என்ன தூக்கி விடுறியா? நான் வேணா எடுத்து தரேன். கீழே போட்டியனா கொன்னுட்டேன் நினைச்சுக்காமா. நான் உன்னை கீழே போட மாட்டேன், நல்லா தான் பிடிச்சுக்கிடுவேன். எடு வா.
இன்னும் கொஞ்சம் தூக்குட்டி, இன்னும் கொஞ்சம் தூக்கு. போதுமா போதுமா தாயே, என்னால தூக்கவே முடியலடி, சீக்கிரம் எடுத்துட்டு இறங்குட்டி. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். எடுத்துட்டியா? அப்ப இன்னும் இறங்கு. எம்மா நாய எரும மாடு, இப்படி கிழதடி போட்டாளம்மா. அவளுக்கு காரியம் முடிஞ்ச உடனே கீழே தூக்கி போட்டுருவா எரும மாடு. இல்லாட்டி இல்லாட்டி தூக்குட்டி, இல்லாட்டி தூக்குட்டி, என்ன கை ஒரு பக்கமா போட்டி. எம்மா எம்மா தூக்குட்டி. இல்லாட்டி இல்லாட்டி ஏன் இப்படி கிடக்கா? எலும்புட்டி. சாமி கோபத்தை கலப்பாத, ஒழுங்கு மரியாதை தூக்குட்டி, வலிக்கு விட்டி. அம்மா பா, கையை பிடிட்டி பிடிட்டி, மெதுவா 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 மெதுவா. என்னால எலும்ப முடியலட்டி, அம்மைய கூட்டிட்டு வாட்டி. எம்மா இங்க வாங்க.
ஏட்டி ஏட்டி பிள்ளையா இப்படி கிடக்குது? கடவுளே,
முதல்ல என்ன தூக்குங்க. ஐயோ கையெல்லாம் வலிக்குவே.
சாமி பிடிட்டி. ஏட்டி கால் நீட்டி போடு, காலை நீட்டி விடுட்டி.
அந்த ரிமோட்டை தூக்கி தூர போட்டுட்டி, காலை கடந்து இடைஞ்சலா இருக்கு.
ரிமோட்டா? ஏட்டி இது நான் மேல தூக்கி போட்டேன். எவ எடுத்தது? எவ எடுத்தது?
எம்மா எம்மா அதை எடுக்க போய்தாமா அவ கீழே விழுந்துட்டா.
ஏட்டி என்ன சொன்னேன்? என்ன சொல்லிட்டு போனேன்? சொல்லது ஒரு வார்த்தையாவது கேப்பியடா? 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 ஒரு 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 வார்த்தையாவது, ஒரு வார்த்தையாவது கேப்பியடா? கேப்பியடா?
எம்மா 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 வலிக்குமா வலிக்குமா வலிக்குமா? எம்மா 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 வலிக்குமா வலிக்குமா வலிக்குமா? எம்மா எம்மா வலிக்குமா, விட்டுருங்கம்மா. எம்மா வலிக்குமா, விட்டுருங்கம்மா. என் கை மட்டும் இப்படி இருக்கும்னு சிரிச்சாலாட்டி இப்ப சிரி சிரி சிரிவா சிரி.
மகி கிழிக்காத. இப்ப நீ வர வர அவளுக்கு கூட சேர்ந்து எல்லா திருட்டுத்தனத்தையும் பழகி வச்சிருக்காட்டி.
எம்மா எம்மா விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மா, வலிக்குமா.
ரெண்டு பேருக்கு காலையை முறிச்சு போடுகாட்டி.